வணக்கம் அன்பு நண்பர்களே. ஏப்ரல் மாதத்தோட இறுதி வாரத்தில் இருக்கிற ஆட்கள் தேவைகள் பார்க்க போகிறோம். ஹெச்ஆர் உமா கொண்டு வந்திருக்கிற ஹெல்பர், லோடுமேன், டிரைவர், செக்கருக்கான வேலைவாய்ப்புகள், உடனடி வேலைவாய்ப்புகள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
வணக்கம், GVS Jobsலேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் உமா. இன்றைக்கி உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, ஹெல்பர், லோட்மேன், செக்கிங், டிரைவர்ஸ்க்கான வேலைவாய்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியன் டெக்ஸ்டைல் கிளாத்திங் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லோட்மேனுக்கு கேட்டிருக்காங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 18,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு ஹிந்தி பர்சனாக இருந்தால் கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் பர்சன்னாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. குரூப்பாக 10 பேர் 5 பேர் இப்படி இருந்தாலும் வந்து ஒரே இடத்துல தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க. அங்கேயே தங்குற இடம் எல்லாமே கொடுத்துட்றாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மங்களம் ரோடு ஆண்டிப்பாளையம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர் நெட்டிங் கம்பெனி. இங்கே வந்துட்டு டிரைவர் LMV கேட்குறாங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 24,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கார் டிரைவர் தான் கேட்குறாங்க. இங்கே வந்துட்டு சேலரி ப்ளஸ் ESI PF எல்லாமே இருக்குங்க. அங்கேயே தங்குற இடம் எல்லாமே கொடுத்துட்றாங்க. நல்லா எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுற பர்சன் கேட்குறாங்க. டேக் ஹோம் வந்துட்டு 17,000 ரூபா வரைக்கும் கையில் சேலரி வருங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷ் ரோடு வாரணாசி தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு. அடுத்து பார்த்தீங்கன்னா எவரெடி ஸ்பின்னிங் மில். இங்கே வந்துட்டு ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 16,000 வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டையிங் யூனிட் தாங்க. டையிங் யூனிட்டில் ஹெல்ப்பர் வேலை கேட்குறாங்க. அவங்க சொல்கிற வேலையை நீங்கள் செஞ்சீங்கன்னா மட்டும் போதுங்க. அங்கேயே தங்குற இடம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஃபுட்டுக்கு வந்துட்டு ஒரு நாளுக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபா தான் பிடிக்கிறாங்க. அங்கே வந்துட்டு ஜென்ட்ஸ் மட்டும்தான் வேலை பார்க்குற மாதிரி கேட்குறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு அருள்புரம் ஏரியாவில் இருக்குங்க. அங்கேயே தங்குற இடம் ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃபேஷன் ஹெல்பர்ஸ் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 14,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இங்கே என்ன மாதிரி ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பீஸ் எண்றது, பேக் பண்ணுறது, கார்மெண்ட்ஸில் வந்துட்டு அந்த லைனில் போகிற பீஸ் எல்லாமே வந்துட்டு எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கா, நூல் எக்ஸ்ட்ரா வந்திருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க் தான் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் லேடிஸ் மட்டும்தான் கேட்குறாங்க. ஏஜ் பார்த்தீங்கன்னா 30 வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் கேட்குறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Kongu main road ESI stop ஏரியாவில் இருக்குங்க. வெளியூர்ல இருந்தாலும் வந்து தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாம். அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பிரியா கார்மெண்ட்ஸ். இங்கே வந்துட்டு செக்கிங்க்கு கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. 16,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்துட்டு செக்கிங் லேடிஸ் தான் கேட்குறாங்க. கல்யாணம் ஆகாமல் இருந்தாலும் ப்ரிஃபரபிள்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷனுக்குள்ளே ஹெல்ப்பர் ஒர்க் தான் இருக்குங்க. கைமடி ஒர்க்கு, செக் எதனா பீஸ்லாம் வந்துட்டு செக் பண்ணுறது, பேக் பண்ணுறது, இந்த மாதிரி தான் இருக்குங்க. அவங்க சொல்கிற வேலையை செஞ்சு தந்தீங்கன்னா போதும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 35 வயசுக்குள்ளே தான் கேட்குறாங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஏரியாவில் இருக்குங்க. அங்கேயே தங்குற இடத்தோட தான் இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு கிங் பெட்ரோல் பங்க். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பருக்கு கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 16,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் தாங்க. இங்கே வந்துட்டு பெட்ரோல் பம்ப் ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. அங்கே வந்துட்டு ஃபீமேல்னாலும் ஓகேங்க, ஜென்ஸ்னாலும் ஓகேங்க. கேஷ் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி ஒர்க் இருக்குங்க. பில் போட்டு தர மாதிரினாலும் பில் போட்டு தர மாதிரி ஒர்க்கும் இருக்குங்க. ஃப்ரெஷர்னாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு உஷா தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. ரூம் ஃபுட்டும் அவங்களே கொடுத்துட்றாங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எய்டன் டிஜிட்டல் ஃப்ளக்ஸோ பேக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பருக்கு தான் கேட்குறாங்க. ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 18,000 ரூபா வரைக்கும் சேலரி சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் யூனிட் தாங்க. பிரிண்டிங் யூனிட்டில் வந்துட்டு கெமிக்கல்லாம் வாஷ் பண்ணுற ஒர்க் மாதிரி தான் இருக்குங்க. ஃப்ரெஷர்னாலும் எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் அவங்களே ஒர்க்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. அங்கேயே தங்குற இடம் ரூமும் இருக்குங்க. வீக்லி 4,000 ரூபா வரைக்கும் சேலரி கிடைக்குங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷி ரோடு பங்களா ஸ்டாப் ஏரியாவில் இருக்குங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க உடனே கால் பண்ணுங்கள், வேலையில் சேருங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 9080829694. கால் பண்ணுங்கள், வேலையில் சேருங்க. டெய்லி அப்டேட்ஸ் வீடியோ தெரிஞ்சுக்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்புகள் நம்ம ஹெச்ஆர் உமா சொன்னாங்க. 2-3 நாட்களில் எவ்வளோ பேர் இன்டர்வியூ போயிருக்காங்க இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் 1649 இந்த ஒரு வாரத்தில். இதில் 308 பேருக்கு ஏரியா மேட்ச் ஆகாமல் திரும்ப மறுபடியும் கம்பெனி நம்பர் வாங்கியிருக்காங்க. 730 பேர் இன்டர்வியூ டேட் வாங்கியிருக்காங்க. 129 பேர் பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து நேரில் போய் அட்டன் பண்ணிட்டாங்க. 350 பேர் ஃபோனில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு டேட் கொடுத்தவங்க 244 பேர், ஜாயின்ட் ஆனவங்க 104 பேர். ரீகன்ஃபர்மேஷன் ஜாயின் 3 மாதத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, 34 பேர்த்துக்கு மேலே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மெயினாக ஜாயின்ட் ஆனவங்களோட தகவல் இப்போ நம்ம மிக விரைவாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள், இது ஜாயின்ட் ஆனவங்களோட தகவல். ஜாயின்ட் ஆனவங்க 104 பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இந்த 104 பேரில் யார் யார் அப்படின்னு அவங்க பேரோடு இப்போ பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள், விவின் எக்ஸிம் இந்த நிறுவனத்தில் சதீஷ்னு சொல்லி பெருந்தலூர்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. அடுத்து பாருங்கள், லேபிள் வேர்ல்டு சந்தானம்ங்கிற ஒரு பெருமாநல்லூர்லேருந்து 10th படித்து ஜாயின் பண்ணியிருக்காரு. சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸில் செக்யூரிட்டி லக்ஷ்மணன் ஜாயின் பண்ணியிருக்காரு, திருச்சியிலேருந்து தங்குற இடத்தோட. லக்ஷ்மி அப்பேரல்ல அனுஷான்னு சொல்லி குமார் நகர்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீராம் பிரிண்டர்ஸில் கார்த்திகா, மதன் நிட்டர்ஸில் சுஜாதா. இந்த மாதிரி லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் பார்க்குற அத்தனை பேர்த்துக்கும் வேலை கிடைக்கும். ஆனால் ப்ராப்பராக நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஃபோன்லேயோ நேர்லேயோ அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸை ப்ராப்பராக அட்டன் பண்ணிங்கன்னா ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. தினமும் 2 மணிக்கு வேலைவாய்ப்பு நேரிலே வந்துட்டு இருக்குது. லைவ்லேயே நீங்கள் ஜிவிஎஸ் கூட பேசலாம். அதுக்கான லைவ் நம்பர் தான் 9715555128. 2 மணிக்கு கூப்பிடுங்க, லைவ்லேயும் நம்ம பேசலாம். இதே மாதிரி தொகுப்பான வேலை வாய்ப்புகள் நிறைய ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் அடுத்தடுத்த வீடியோ போடுவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.